வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்ம கூடவே இருக்கிற ஒரு சில மனுஷங்க செய்யக்கூடிய அந்த தப்ப கூட நம்மளால மன்னிக்க முடியுது, மன்னிச்சு ஏத்துக்க முடியுது. ஆனா அவங்க தப்பு பண்ணிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி அடுத்தவங்க முன்னால நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க பாத்தீங்களா, அதத்தான் நம்மளால கடைசி வரைக்கும் ஏத்துக்கவே முடியலங்க. இங்க நாம செஞ்ச அந்த நன்றிய மறந்தவங்களுடைய நாக்கு இருக்கு பாத்தீங்களா, அது நாலா பக்கமும் புரண்டு பேசும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாருமே கடைசி வரைக்கும் நாம செஞ்ச நன்றிய மறக்காம இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க தான் மிகப்பெரிய முட்டாள் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க மழை நின்னதுக்கு அப்புறம் கொடை இருக்கு பாத்தீங்களா, அந்த கொடை கூட நமக்கு பாரமா தான் தெரியும். அதே மாதிரிதான் நம்மளுடைய தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் சில பேருக்கு நாமளும் பாரமா தான் தெரியுவோம். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களா கொஞ்சம் விலகி வந்துறதுதான் உங்களுக்கு கௌரவம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலரை எங்க நிறுத்தணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. எங்க நிறுத்தலாம், அவங்களை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்லாம் தயவு செஞ்சு நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. அவங்க கிட்ட இருந்து நாம எந்த தூரத்துல நிக்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நீங்க நிம்மதியா வாழலாம். அவங்க இப்படி பண்றாங்களே அப்படி பண்றாங்களேன்னு அவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் கேள்விக்குறிதாங்க. இங்க இதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் யாரும் அதை பத்தி பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஆனா அந்த துடிக்கிற இதயம் நின்னு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் துடிச்சு போயிடுவாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம்ங்க. இங்க எல்லார்கிட்டையும் அன்பா பழகிறத விட கொஞ்சம் எல்லார்கிட்டையுமே நீங்க அளவோட பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உறவு நீடிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ ரொம்ப ஓவரா ஒட்டிக்கிட்டு கடைசியில பிச்சுக்கிட்டு வர்றதுக்கு அளவோட இருங்க. உங்களுடைய உறவு என்னைக்குமே நீடிச்சு ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க கரண்ட் இல்லாதப்போ தேடப்படக்கூடிய அந்த மெழுகுவர்த்தி மாதிரி தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம எப்பெல்லாம் அவங்களுக்கு தேவையோ அப்ப மட்டும்தான் நம்மளை தேடி வருவாங்க. அப்படி உங்களோட வாழ்க்கையில யாராவது ஒரு உறவு இருக்காங்களா அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அவங்களோட தேவைக்கு மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னா பாய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க உதவி பண்ணறதையே அவங்க கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி நன்றி கெட்ட ஜென்மங்கள் நிறைய பேர் இருக்காங்க. உங்களோட வாழ்க்கையில அந்த மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சிலர்கிட்ட நீங்க அன்பு வச்சுக்கிட்டு முட்டாளா இருக்கிறத விட கர்வம் கொண்டு நீங்க அறிவாளியா இருக்கிறது தப்பே கிடையாதுங்க. இங்க ஒருத்தனுக்கு எதிரி அதிகமா இருக்காங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய வீரன் அப்படின்னு அர்த்தம். அதே மனுஷனுக்கு துரோகிகள் அதிகமா இருக்காங்க அப்படின்னா அவன் மிகப்பெரிய நல்லவன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு எதிரி அதிகமா இருக்காங்களா இல்ல துரோகி அதிகமா இருக்காங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில நேரத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டு அதை வச்சு நாடகம் நடத்த தெரியாத மனுஷங்க தான் இந்த உலகத்துல அதிகமா கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களோட வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி பேச தெரியலையா, இல்ல அடுத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி என்னால நடிக்க தெரியல, வேஷம் போட தெரியல அப்படின்னாலும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. எப்ப பார்த்தாலும் நான் உண்மையை பேசி மாட்டிக்கிறேங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்னால பேச தெரியல, ஆனா என் கூட இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீ உனக்கெல்லாம் பொழைக்க தெரியாத மனுஷன், உனக்கு பேசவே தெரியல அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப வந்து அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க இந்த உடைத்த பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பொருட்கள் மறுபடியும் நாம ஒட்டுனாலும் அது காட்டி கொடுத்துரும். அந்த விரிசல்களுடைய அந்த காயங்கள் காமிச்சு கொடுத்துரும். அதே மாதிரிதான் அடுத்தவங்களோட மனசை நீங்க ஒரு தடவை நொறுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் எத்தனை தடவை அவங்க கிட்ட நீங்க போய் மன்னிப்பு கேட்டாலும் சரி, அவங்கள வந்து மறுபடியும் ஒட்ட நினைச்சாலும் அந்த விரிசல், அந்த காயம் கடைசி வரைக்கும் ஆறாது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ யாரையுமே அடுத்தவங்களை காயப்படுத்துறதுக்கு முன்னால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க நம்மளை காயப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை, அந்த ஆயுதங்களை நாமளே அடுத்தவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு கடைசியில நாம இங்க கலங்கி போய் நிக்கிறது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாதுங்க. அடுத்தவங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில உங்களை அடுத்தவங்க கிண்டல் பண்றாங்க, கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். ஒரு தடவை அவங்க பேசுறப்பவே நீங்க எதிர்த்து கேள்வி கேட்டிருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த வார்த்தையை அவங்க பேசியிருக்க மாட்டாங்க. சோ ஒரு தடவை தானே அப்படின்னு வளைஞ்சு கொடுத்து போனீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களை உடைக்கணும்னு தான் நினைப்பாங்க. உங்களுக்குன்னு சுயமரியாதை இருக்கு, நீங்களும் ஒரு மனுஷங்க, உங்க பக்கமும் நியாயம் இருக்கு அப்படிங்கறதையே இந்த உலகம் மறந்து போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க உப்பும் அன்பும் ஒண்ணுதாங்க. அளவுக்கு மீறி போணுச்சு அப்படின்னா அது ரோட்டுக்கு தான் வந்து சேரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தர் அலட்சியம் பண்றாங்க அப்படின்னா அதுக்காக மனசு வருத்திக்கிட்டு ரொம்பலாம் கஷ்டப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா இங்க அருகில் இருந்தா அந்த ஆண்டவனையே அலட்சியம் செய்யக்கூடிய குணம் படைத்தவன் தான் மனுஷன். சோ அதனால உங்களை அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்காக கண்டுக்காதீங்க. நீங்க கடவுளுக்கு சமமானவங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க ஒரு ஏழை, இங்க ஏழை வீட்டுக்கு பணக்காரன் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா யோசிச்சு பாத்துக்கோங்க. ஒரு ஏழை வீட்டுக்கு ஒரு பணக்காரன் போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுடைய இது எப்படி இருக்கும், ஏளனமாவும் நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. இதே ஒரு பணக்காரவங்க ஒரு ஏழை வீட்டுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை உபசரிப்பு கொடுக்கக்கூடிய உலகம் இது. யோசிச்சு பாருங்க. இது நான் ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க யாரும் யாருக்காகவும் வாழ மாட்டாங்க. உங்களோட வாழ்க்கைய நீங்க தான் வந்து உயர்த்தி கொண்டு போகணும். ஒவ்வொரு இடத்துல நான் நடுவுல நடுவுல கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது காரணம் என்னன்னா, உங்க மனசுல இருக்கக்கூடிய வலிகளை ஏதாவது ஒரு விதத்துல நீங்க ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அது கொஞ்சமாவது குறையும். அதே மாதிரி நான் கடைசியா சொன்ன பாத்தீங்களா அந்த பாயிண்ட், ஏழை வீட்டுக்கு பணக்காரவங்க போனாலோ இல்ல பணக்காரவங்க வீட்டுக்கு ஏழை போனாலோ அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு சொன்ன பாத்தீங்களா.
தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை கொஞ்சமாவது உயர்த்தணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைங்க. யாரும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. உங்க வாழ்க்கையை நீங்க உயர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா மரியாதை அப்படிங்கிறது தன்னால தேடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.